Hello guys, welcome back to our channel. Today நம்ம பார்க்க போகிற ரெசிபி டேஸ்டி அண்ட் எம்மியான chicken gravy. சரி வாங்க, இந்த சிக்கன் கிரேவியை எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் மசாலா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு தக்காளி, வெங்காயம், அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேங்காய், கொத்தமல்லி, அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் மிளகு. நான் வந்து தக்காளி வெங்காயம் அதிகமாக எடுத்திருக்கேன், ஏன்னா கிரேவி எனக்கு அதிகமாக வேணும் அப்படின்றதுக்காக. நீங்கள் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட கேஜிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலாஸை அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் கரம் மசாலா அப்படின்னு சொல்கிறது வந்து ஏலக்காய் அந்த பட்டையோட பொடியை தான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா அலசிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாஸ் கூடயே ஒரு 5 மினிட்ஸ் அதை நல்லா குக் பண்ணிகிட்டே இருங்க. இதுலேயே அதோட பச்சை ஸ்மெல் வந்து போயிடும். அதனால நான் ஒரு 5 மினிட்ஸ் இதுலேயே நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்க போகிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போது கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கருன்றதால லைட்டாக தண்ணி சேர்த்தா போதும். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். இதுவே நீங்கள் வாணலில் வைக்கிறீங்கன்னா தண்ணியோட அளவு 1 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை ஒரு 3 விசில் விட்டு எடுத்தால் போதும். சுவையான கிரேவி, chicken gravy ரெடி. உங்களுக்கு கிரேவி வந்து வாட்ரியாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாகவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை கெட்டியாக வேணும்னா 5 மினிட்ஸ் இன்னும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான அண்ட் எம்மியான chicken gravy ரெடி.